உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி என் குருமார் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் பலாபலன்கள், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி, அந்த நட்சத்திர தன்மை என்ன, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாங்கிறத தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாலாவது நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ரோகிணினால தேரை குறிக்கும், ரோகிணினா அலங்காரத்தை குறிக்கும், ரோகிணினா அழகை குறிக்குங்க. பொதுவாகவே தேர் இந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம இந்த நேரத்தில் ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார், வாழ்க்கையில் ஒரு சின்ன கஷ்டமா இருக்கு சார் அப்படின்னா அவங்க தேர் இழுக்கிறத தேர் இழுக்கலாமா? தேர் இழுக்கிறத பார்த்தா அவருக்கு கஷ்டம் போகுமா? ஏன்னா அந்த நட்சத்திரத்தோட தன்மையை அதிகப்படுத்துகிறோம். பொதுவாக இது இருக்கின்ற ராசி சுக்கிரன், சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணிக்கு அதிபதியாக வருகிறார். சுக்கிரன் சந்திரன் ரெண்டும் பெண் கிரகம். இப்போ பெண்கள் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதை பெண்கள் துணி விற்கிறவங்க, மேக்கப் சம்மந்தப்பட்ட இதாக வைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இதில் தேருன்னு சொன்ன மாதிரி அது வண்டி வாகனமா, வண்டி வாகனம் வீடு இடம் இதெல்லாம் வாங்க சிறந்த நாள், வாங்க விற்க ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இரண்டாம் வீடு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம், அது உணவை குறிக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா அதுவும் உணவு குறிக்கும். இப்போ உணவு சம்பந்தப்பட்ட முத முதல்ல அன்னதானம் கொடுக்கறது, அப்போ அன்னதானம் கொடுக்கறது இல்லை அன்னதானம் முத முதல்ல குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது, இதுக்கெல்லாம் சிறந்ததாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உணவை குறிக்குமா இந்த ஹோட்டல், ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஜூஸ் கடை இதெல்லாம் வைக்கும்போது அமோக சக்ஸஸ் ஆகும். பொதுவாக ஒரு சில மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் போட்டு கொடுப்பேன். ரோகிணி நட்சத்திரத்தில் போட்டாலே சக்ஸஸ் ஜாஸ்தி. அது ஃப்ரூட்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க நட்சத்திரம். முக்கியமான ஒரு விஷயங்கள் எதாக இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரத்தில் பண்ணலாம், சக்ஸஸ் உண்டு. இந்த ஆக்ட்ரஸ் மேக்கப் சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்ட அழகாக இருக்கும். அந்த நாளில் ஃபோட்டோ எடுத்து பாருங்களேன், பொதுவாகவே ஒரு செல்ஃபியே எடுத்து பாருங்க ரோகிணி நட்சத்திரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடியது ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரொம்ப பொருந்தும். இதில் கிருஷ்ணரை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அவர் பாருங்க தாய் தந்தையரை விட்டு வெளியே வந்து வளர்ப்பு தாயிடம் வளர்ந்தாரா? முத முதல்ல இதனால் அப்படியே நம்ம எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில முத முதல்ல ஹாஸ்டல் அனுப்பிக்கிறாங்க, வீட்டை விட்டு முத முதல்ல வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய், அதாவது சந்திரன் இடமாற்றம் போய் சக்சஸ் ஆவாரான்னு கேட்டால் ரோகிணி நட்சத்திரம் போய் சக்சஸ் ஆவார். பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்துல சென்று ஒரு இடத்துல அமர்ந்தவங்க அங்கேயே உலகத்தை ஆளும் அளவுக்கு நிறைய பேர் அங்கேயே தங்கி பெரிய பெரிய பாப்புலர் ஆனதால் ரோகிணி நட்சத்திரம். நிறைய டைம் ரோகிணி நட்சத்திரம் போடுவாங்க. சார் என்ன சார் 10 நாள் தள்ளி போடுறீங்க, முன்னாடி போடுங்க. அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தோட தன்மைங்க இது, இதுக்கும் நல்லா வருது, திதி யோகம் எல்லாமே நல்லா வருது, போடுங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் கண்களை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடு ரிஷப குறிக்கும், இது வலது கண்ணை குறிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது இடதை குறிக்கும். அப்போ இங்கே வலதுங்கிறது இடதுங்கிறது நல்லா பாருங்க. கண்கள் சம்மந்தப்பட்டதுல அந்த ஸ்குவின்டை, அதாவது மாறுகண் இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்டது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, இல்லை கண் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சிகிச்சைக்கும் இந்த நாளில் போய் அணுகுனா சரியான வைத்திய முறைகள் கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி இங்கே இருக்கு, சரியான இது கிடைக்கும்.
அப்புறம் கடவுளுக்கு கண் தானம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வேண்டுவாங்களே, அதெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலை அதிபதி, சந்திரனும் சுக்கிரனும் கலைக்கு அதிபதி. முத முதல்ல பாட்டு படிக்க போகலாமா, டான்ஸ் கற்றுக்க போகலாமா, முத முதல்ல ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கலாமா, இந்த விசுவல் கம்யூனிகேஷன், விசுவல் பேசிக்கு இந்த மாதிரிலாம் முத முதல்ல போய் படிக்க போவாங்க. சாரி, விசுவல் கம்யூனிகேஷன் அதெல்லாம் படிக்கும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். முத முதல்ல லேப்டாப் வாங்குறது, அது அந்த எடிட்டிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணுறது சூப்பராக இருக்கும். இது பெண் கிரகத்தை குறிக்குது. அது இல்லாமல் ஒரு கவர்ச்சியம் குறிக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்னா, கணவன் மனைவி அந்யூன்யத்தை அதிகப்படுத்த இந்த நட்சத்திரம் பயன்படும். சாந்தி முகூர்த்தம், தாம்பத்தியம் இதுக்கு பயன்படுத்தலாம். அப்ப ரோஹிணியில உச்சம் பெறுகிறது ஒரே கிரகம் ராகு மட்டும்தான். நல்லா கவனிக்க, ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சம் பெறுவது ராகு. அப்ப இதில் நல்லா கவனிக்கணும், ராகு பாம்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது தோஷம் இருக்கு. அப்ப சர்ப்ப தோஷம் சம்பந்தப்பட்டதுக்கு பரிகாரம் இதுல போடலாம். இதுல பண்ணா ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆகும். ராகுங்கிறது ஒரு தோண்டக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அப்ப சந்திரன் நீர், தோண்டக்கூடிய நீர் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? கிணறு வெட்ட, புரியுதுங்களா? முத முதல்ல நீர் சார்ந்த தொட்டி அமைக்க, அப்புறம் போர்வெல் போட. இந்த நட்சத்திரத்துல போர்வெல் போட்டு கொடுத்த அந்த அன்னூர் பகுதி பக்கத்துல, அதாவது அவர் அந்த எக்ஸைட்மெண்ட்ல அந்த ஃபோட்டோ அப்படியே கால் பண்றார் லைவை, சார் கொஞ்சம் பேசலாங்களா, இல்லை கிளைண்ட் இருக்கு சார், கொஞ்சம் காட்டணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த காட்டுறார். தண்ணி அவருக்கு என்ன சொல்றது, ரொம்ப மற்றவங்களுக்கு விட இவங்களுக்கு சீக்கிரமே வந்திருக்கு. அந்த பாயிண்ட் அந்த அளவுக்கு வாஸ்துப்படி எக்ஸாக்டா அமைஞ்சு வந்திருக்கு. அப்ப அந்த நட்சத்திரத்துல பயன்படும். இப்ப வீட்டில் இருக்கோம், இப்படி சார் நம்ம பயன்படுத்த, போர் போர்டை பயன்படுத்தலாம், வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கலாம், முத முதல்ல தொட்டியை பராமரிக்கிற சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். அப்ப இதுல நல்லா கவனிக்கணும், ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது ஒரு பதவியே பட்டாபிஷேகம் பண்ணக்கூடியது நல்லா இருக்கும். பட்டாபிஷேகம் அப்படின்னா ஒரு தலைமை பொறுப்பு ஏற்கிறது, பட்டாபிஷேகத்துக்கு பயன்படும். அப்ப முத முதல்ல போய் சர்டிஃபிகேட் வாங்க போறேன், முத முதல்ல ஒரு கௌரவம் கிடைக்க போகுது, முத முதல்ல ஒரு இடத்துல போய் டிவியில பேச போறேன். இந்த யூடியூப் வீடியோஸ் போடுறாங்களே, முத முதல்ல யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க இந்த ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பிக்கலாம், அவங்க சேனல் பாப்புலாரிட்டி ஆகும். அதான் உண்மை. அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு அவங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்னா, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பிரச்சனை ஒன்றும் இல்லை, போய் நல்லா ஒரு சாப்பிட்டுட்டு போய் இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணுங்க, சால்வ் ஆகும். இல்லை ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போங்க, உங்களுக்கு அவர் ஜூஸு, அதாவது ஜூஸை ஒரு காஃபி டீ வர சேராதது. ஏன்னா இது சுக்கிரன் சந்திரன் அம்சம், ஜூஸாக இருக்கலாம், காஃபியாக இருக்கலாம், இல்லை ஒரு பழரசம் சம்மந்தப்பட்டதை ஒன்று சாப்பிட்டுட்டு போகலாம், உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும். இல்லை ஏதோ ஒன்று. அப்புறம் இதுக்கு குறிக்கின்ற கோயில் பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வரணும். சார் உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் அன்று எந்த நட்சத்திரமா இருந்தது இந்த நாளில் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த நட்சத்திரம் அன்று இந்த அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஏதோ ஒரு அஷ்டலட்சுமி கோயிலை போய் வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது உணவு சம்பந்தப்பட்டதுல ஒரு நிவர்த்தி ஆகும். இதுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா வேணு கோபாலா எந்திரம் வரும். மஞ்சள் பொடி தானம் கொடுக்கலாம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, உங்களுக்கு கோயிலில் பார்க்கணும்னா யூடியூப்ல கூட பாருங்க, அதுக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பொதுவாக ரோஹிணி நட்சத்திரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ படம் ஃப்ளாப் ஆச்சு. சந்திரமுகின்னு ஒரு படம் கேட்டிருப்பீங்க, எவ்வளோ பாப்புலர் ஆச்சு. அது பப்ளிஷ் ஆன டேட் எடுத்து கால்குலேட் பண்ணி பாருங்களேன், ரோகிணி நட்சத்திரம் வரும். பாபா பார்த்தீங்கன்னா அது வேற நட்சத்திரமா இருக்கும், ரோகிணி நட்சத்திரம். அப்போ ஒரு விஷயத்தை அலங்காரமாக பிரம்மாண்டமாக வெளிப்படுத்த ரோகிணி நட்சத்திரம். ஒரு குறிப்பிட்ட நாள் சார் அந்த டேட் அமையல, இந்த நட்சத்திரம் அலங்காரம் பிரம்மாண்டமாக வரல, ரோகிணி நட்சத்திரம் உடைய ஒரு ஆளாக பக்கத்தில் வச்சுக்கிட்டு பண்ணலாமா? நான் எங்கள் புரோகிதர் 2-3 பேர் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு இந்த நட்சத்திரம் இவரை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு, ஏன்னா அவருக்கு இந்த நட்சத்திரத்துக்கு புரிஞ்சிச்சு, அவர் ரோகிணி நட்சத்திரம், சரி இவரை பார்த்தாரு. அப்போ அது சம்பந்தப்பட்ட நட்சத்திரமுடைய ஆட்கள் ஏதோ ஒரு வகையில் வச்சுக்கலாம், கூட வச்சுக்கலாமா? உங்களுக்கு சந்திராஷ்டமோ ஆறு கெட்டோ வராமல் இருந்தால் இந்த நட்சத்திரத்துக்குரிய ஆள் சம்பந்தப்பட்ட அட்வைஸ் கூட கேட்டுக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த ரோகிணி நட்சத்திரம் சம்மந்தப்பட்டது வேற என்னென்ன பயன்படுத்தலாங்கிறத நீங்களே யோசிச்சுக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த தேர் சொல்லுது, தேர் சார்ந்த சிம்பிள் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். ஏதோ தேர் மட்டும் இல்லை, ஒரு car key chain, bike key chain, அது பைக் கீ செயின்லேயே பைக் போட்ட மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். முருகன் சம்மந்தப்பட்ட கோயில் போனால் தேர், தங்கத்தேர் பார்க்கலாம். அது முக்கியமாக வெள்ளித்தேர் பார்த்தா யோகம். ரோஹிணிக்கு வெள்ளித்தேர் பார்த்தா இன்னும் யோகம். தங்கத்தேர் தான் சொல்லுவாங்க, வெள்ளித்தேர் ரொம்ப ஆப்ஷனலாக இருக்கும். வெள்ளித்தேரும் பிடிங்க, அதுதான் இன்னும் பவர்ஃபுல். தேர் பார்க்கலாம், தவறு இல்லை. வெள்ளித்தேர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் தான். முதல்ல வெள்ளி நகை, நகை அணிய, வைரம் வாங்க, இதெல்லாம் தங்கத்துக்கு வராதுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது சூட்டபிள் ஆகும். முதல்ல இந்த சோலார் வாட்டர் போடுறோம். சோலார் பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்மந்தப்பட்டது, இந்த வாட்டர் சம்மந்தப்பட்ட எது ஆர்வா வாட்டர், இதுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். சரி, இந்த நட்சத்திரத்தை வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு, அடுத்த என்ன வீடியோக்கள் இருக்குது. தனிப்பட்ட முறையில் கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஜோதிடம்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் அபரிமிதமாக வளர்ந்துருக்கிறனால எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.